டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகி உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கைலாய மலையிலே சிவபெருமான் மிக மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கின்றார். அவரது மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் குழந்தைகளை படைக்க தொடங்கியிருந்தார். முதன் முதலாக ஒரு குழந்தையை படைத்த பொழுது தன்னுடைய படைப்பை எண்ணி அவர் மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த குழந்தையின் கை கால்கள், அந்த உருவம், அந்த மழலை மொழி எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இத்தனை ஒரு அரிய படைப்பை தான் படைத்து விட்டேன் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றார். அந்த மகிழ்ச்சியின் விளைவாக அவர் இன்னும் பல குழந்தைகளை படைக்கின்றார். படைத்த குழந்தைகள் அத்தனையையும் கைலாயத்தில் வைத்திருக்க முடியாது. எனவே அவர்கள் மனிதன் உயிர் வாழக்கூடிய பூமிக்கு சிவபெருமான் அந்த குழந்தைகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார். ஆரம்ப நாளிலே இந்த சிவபெருமான் குழந்தைகளை படைத்து பூமிக்கு அனுப்பி கொண்டிருந்த பொழுது உமாதேவியார் அதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது உமாதேவிக்கு ஒரு பதட்டம் ஏற்படுகின்றது. இந்த சிவபெருமான் ஏராளமான குழந்தைகளை படைத்து பூமிக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார். அத்தனை குழந்தைகளையும் எவ்வாறு அவரால் பராமரிக்க முடியும்? சைவ சமய நம்பிக்கையின்படி சிவபெருமான் தான் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் பராமரித்து வருகின்றார். அது உமாதேவியாருக்கும் தெரிந்திருந்தது. ஏராளமான குழந்தைகளை படைத்து பூமியின் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பினால் அத்தனை குழந்தைகளையும் தனியொருவராக சிவபெருமானால் பராமரிக்க முடியாது. எனவே அந்த குழந்தைகள் தகுந்த பராமரிப்பு இல்லாமல் பூமியிலே கஷ்டப்பட போகிறார்கள் என்று இந்த உமாதேவியாரின் தாய் மனம் எண்ணுகின்றது. இருந்தாலும் கூட அவர் உடனடியாக தன்னுடைய கணவரிடம் இதை பற்றி கேட்க முடியாது. உலகின் முழு முதற் கடவுளாகிய சிவபெருமானுக்கு தெரியாத விடயங்கள் இருக்க முடியாது. மனைவியே ஆனாலும் அவரை உடனடியாக கேட்க முடியாது. எனவே பொறுமையாக காத்திருக்கின்றார். சிவபெருமான் இப்பொழுதும் பல குழந்தைகளை படைத்து பூமிக்கு அனுப்பி கொண்டே இருக்கின்றார். பூமியிலே குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருப்பதை உமாதேவியாரும் காண்கிறார். இதற்கு மேலும் உமாதேவியால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. ஒரு நாள் சிவபெருமானின் அருகே தயங்கியவாறு செல்கின்றார். உமாதேவியாரின் தயக்கத்தை கண்டதும் சிவபெருமான் இவர் ஏதோ தனக்கு பிடிக்காத விடயத்தை கேட்கப் போகின்றார் என்று புரிந்துவிட்டது. தன் அருகே அமருமாறு உமாதேவியாரை பணிக்கின்றார். நீ சொல்ல வந்த விடயத்தை சொல்லு என்று சொல்லி அன்பாக கேட்கின்றார். உடனே உமாதேவியார் சிவபெருமானிடம் சொல்கின்றார், நீங்கள் பல குழந்தைகளை படைத்து பூமிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். ஆரம்பத்திலே நீங்கள் ஒரு சில குழந்தைகளை படைத்து பூமிக்கு அனுப்பிய பொழுது அத்தனை குழந்தைகளையும் உங்களால் பராமரிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையிலே நான் பேசாமல் அமர்ந்திருந்தேன். இப்பொழுது நீங்கள் ஏதோ ஒரு ஆவலால் ஏராளமான குழந்தைகளை படைத்து பூமிக்கு அனுப்புகிறீர்கள். அத்தனை குழந்தைகளையும் உங்களால் எவ்வாறு பராமரிக்க முடியும்? அந்த குழந்தைகளுக்கு தனியாக இயங்க தெரியாது. அவர்களது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, பராமரிப்பதற்கு அவர்களுக்கு நீங்கள் ஒருவர் போதுமா என்று ஒரு வினாவை எழுப்புகின்றார். சிவபெருமான் ஒரு புன்சிரிப்புடன் பூமியை நோக்கி தன்னுடைய கைகளை நீட்டுகின்றார். பூமியை பார் என்று சொல்கின்றார். உமாதேவியார் பூமியை பார்க்கின்றார். அங்கே ஒரு ஆச்சரியம் உமாதேவியாருக்கு காத்திருக்கின்றது. சிவபெருமானால் படைக்கப்பட்ட அத்தனை குழந்தைகளையும் ஒரு தாய், ஒவ்வொரு தாய்மார் பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் உமாதேவியாரிடம் சொல்கின்றார், நான் குழந்தைகளை படைப்பதற்கு முன்பாகவே ஒவ்வொரு குழந்தைகளையும் பராமரிப்பதற்காக அவர்களது வீட்டிலே வாழும் தெய்வங்களை படைத்து விட்டேன். அந்த வாழும் தெய்வங்கள் தங்களுடைய பிள்ளைகளை நான் பார்ப்பதிலும் பார்க்க மிக அதிக கரிசனையுடன் பார்ப்பார்கள் என்று சொல்கின்றார். சிவபெருமான் வாழும் தெய்வம் என்று குறிப்பிட்டது ஒவ்வொரு குழந்தையினதும் தாய்களைத்தான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். இறைவனுக்கு நிகராக தன்னுடைய பிள்ளையை பராமரிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க பெண் தாய்தான் என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.